செல்ல குட்டீஸ், என்னதான் பல சீரியல்களில் பல நடிகைகள் இருந்தாலுமே ஒரு சில நடிகைகளை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்பவே அட்ராக்டாகி ரொம்ப பிடிச்சி அவங்கள நம்ம வீட்டு ஒரு மகாலட்சுமி, ஒரு நம்ம வீட்டு பிள்ளையாவே வந்து பார்ப்போம். ஸோ அந்த வகையில் இப்போ இருக்கிற tamil சீரியல்களில் நிறைய பேரால் விரும்பப்பட்டு அவங்க வீட்டு மகாலட்சுமியாகவே யாரை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூணு பேர்த்துல இருந்து நம்ம வீட்டு மகாலட்சுமி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற விருதை வந்து யாருக்கு கொடுத்து நம்ம வீட்டு மகாலட்சுமியாக தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மூணு பேர் யார் யார் அப்படின்னா, suntv மூன்று முடிச்சு சீரியலின் நாயகி நந்தினி. இவங்களோட உண்மையான பேர் சுவாதி கொண்டே. உண்மையாலும் உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், கேரக்டர் ஆகட்டும், அவங்களோட ஆக்டிங் ஆகட்டும், எல்லாமே ஆல்ரவுண்டராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க சுவாதி கொண்டே. ஸோ இவங்க நடிப்புலையும் சரி, அவங்களோட கேரக்டர் வைஸும் சரி பக்காவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரிக்கு கண்டிப்பாக நம்மளோட நந்தினி, அதாவது சுவாதி கொண்டே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமானவங்க தான். அடுத்ததாக நம்ம வீட்டு மகாலட்சுமியில் லட்சுமி இல்லைன்னா எப்படி? ஸோ அதை தான் உண்மையாலும் லட்சுமி லட்சுமி பிரியா அப்படின்னு பேர் வச்சிட்டு இருக்க நம்ம ல லட்சுமி பிரியா அவங்க, அதாவது vijay tv மகாநதி சீரியலில் வந்து காவேரியாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட உண்மையான பேர் வந்து லட்சுமி பிரியா. இவங்களோட ரசிகர்கள் எல்லாரும் எல்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்போடு அழைக்கிறாங்க. ஸோ இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் சரி, ஆக்டிங்கும் சரி, இவங்களுக்கும் நம்மள இவங்களும் நம்மளுடைய கேட்டகரிக்கு வந்து பொருத்தமானவங்க தான். அடுத்ததாக இருக்கிறது இப்போ சன் டிவியில் ஒளிபரப்பாக்கிட்டு இருக்கிற வினோதி வினோதினி அப்படிங்கிற சீரியலில் கலக்கிட்டு இருக்க நம்ம ஆர்த்திகா. இவங்க கார்த்திகை zee tamil கார்த்திகை தீபம் serial மூலமாக வந்து நிறைய ரசிகர்கள் மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. இப்போ suntv வினோதினி சீரியல்லையும் சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களோட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், ஹோம்லி லுக் ஆகட்டும், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும், ஆக்டிங் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதத்துலையுமே இவங்களை வந்து குறை சொல்லவே முடியாது. நம்மளுடைய கேட்டகரிக்கு இவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டே வந்து பொருத்தமானவங்க தான். ஸோ இந்த மூணு பேருமே நம்ம வீட்டு மகாலட்சுமிக்கு வந்து ஃபைனலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் ஆகியிருக்காங்க பல்வேறு கட்டங்களை தாண்டி. ஸோ இந்த ஃபைனல் கட்டத்தில் இறுதி யுத்தத்தில் இந்த மூணு பேர்த்தில் உங்களுடைய வாக்குகளை பெற்று யார் வந்து இந்த டைட்டில், அதாவது நம்ம வீட்டு மகாலட்சுமி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற விருதை வந்து தட்டி செல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து இந்த மூணு நாளைக்குள்ளே உங்களுடைய எத்தனை எவ்வளோ வாக்குகள் வருதோ, ஸோ இதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸ். ஸோ இந்த த்ரீ டேஸில் யாருக்கு அதிக வாக்குகள் வருதோ அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட நம்ம வீட்டு மகாலட்சுமியாக தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஸோ இன்னும் என்ன வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க? உங்கள் வீட்டு மகாலட்சுமிக்கு உடனே வாக் பண்ணி லைக் பண்ணி ஹைப் பண்ணுங்கள்.